நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்தந்த வங்கிகளின் சார்பில் அவ்வப்போது சில முக்கியமான சுற்றறிக்கைகள் வெளியிடப்படுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்குள்ள கட்டாயம் இந்த விஷயத்தை செய்ய செய்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி நீங்கள் செய்ய தவறினால் உங்களுடைய வங்கி கணக்கானது தற்காலிகமாக முதல்ல முடக்கப்படும், குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக முழுவதுமாகவே அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுற்றறிக்கையானது வங்கிகளிலிருந்து வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களையும் இதை தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் டிஜிட்டல் சேவைகளினுடைய பயன்பாடு அதிகரிக்க தொடங்கினதிலிருந்தே பெரும்பாலான இந்திய குடிமகன்களுக்கு வங்கி கணக்கு அப்படின்றது ரொம்பவே அத்தியாவசியமாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சிறு சிறு நிறுவனங்கள் தொடங்கி பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரைக்கும் ஊழியர்களுக்கான சம்பளத்தை வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசின் சார்பில் வழங்கக்கூடிய நலத்திட்டங்களாகட்டும் அல்லது உதவித்தொகைகளாகட்டும், அரசின் சார்பில் வெளியாகக்கூடிய சலுகைகள் அல்லது மானியங்கள் அனைத்துமே வங்கி கணக்கில் தான் வந்து வரவு வைக்கப்படுறதுனால கட்டாயமாக பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது எல்லாருமே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஸோ அப்படி பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி மெயின் மெயின்டைன் பண்ண தொடங்கினதுலேருந்தே நிறைய, அதாவது பேங்க்குக்கு போகாமல் அல்லது ஆன்லைன் மூலமாக நிறைய சேவைகள் நம்மளை பயன்படுத்த முடிந்தாலும் கூட அதுக்கு அதுக்கு ஏற்றாற் போல வந்துட்டு இந்த ஆன்லைன் குற்றங்கள், அதே போல் வங்கி கணக்கில் வந்து அடுத்த ஒரு பணத்தை திருடுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக தான் இருக்குது. ஸோ இதிலிருந்து வாடிக்கையாளர்களை காப்பாற்றக்கூடிய நோக்கத்தில் பேங்குகள், அதாவது அந்த சார்ந்த வங்கிகள் அவ்வப்போது தங்களுடைய வாடிக்கையாளருக்கு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் தான் வந்துட்டு கேஒய்சின்னு சொல்லக்கூடியது, அதாவது நோ your கஸ்டமர்னு சொல்லுவாங்க. அதாவது வங்கிகள் தங்களுடைய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய ஐடி ப்ரூஃப் மற்றும் அட்ரஸ் ப்ரூஃபை முறையாக அப்டேட் செய்ய சொல்லி வாடிக்கையாளருக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, வங்கி கணக்கை சரியான நபர் தான் பயன்படுத்துறாரா அப்படின்றதையும், வங்கி கணக்கை பயன்படுத்தக்கூடிய நபர் உயிரோடு இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி விவரங்கள் செக் பண்றதும், வங்கி கணக்கில் முறைகேடான டிரான்சாக்ஷனை தடுப்பதற்காகவும், வங்கி கணக்கை வைத்திருக்கக்கூடிய நபர் தவிர்த்து தேர்ட் பார்ட்டி யாராவது அதை ஆக்சஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே விஷயங்கள் மற்றும் செக்யூரிட்டி மெஷர்ஸ்க்காக இதை அவ்வப்போது அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கேஒய்சினா வேற ஒன்றும் இல்லை, உங்களோட ஐடி அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள், அதுவும் கரண்ட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் உங்கள் பேங்க்கில் போயிட்டு ஒன்ஸ் அப்டேட் பண்ணணும். அண்ட் தேவைப்பட்டால் உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் சிக்னேச்சர் இதெல்லாமே வந்து லேட்டஸ்ட்டாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனுடைய நோக்கம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல முறைகேடான டிரான்சாக்ஷன் தவிர்க்கிறது மற்றும் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த யாரும் மோசடி செய்வதை தவிர்ப்பதற்கு வழி உதவும் அப்படின்றதால வங்கிகள் அவ்வப்போது வலியுறுத்திட்டு வராங்க. அந்த வகையில் தற்பொழுது பஞ்சாப் நேஷனல் வங்கியானது தன்னுடைய வா தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்குள்ள கேஒய்சி பணிகளை கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன்னா பலமுறை அறிவுறுத்தியும் கூட இன்னும் நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த கேஒய்சி அப்டேஷன் பண்ணாமல் இருக்கிறதால யாரெல்லாம் இது வரைக்கும், அதாவது பஞ்சாப் நேஷனல் வங்கியினுடைய வாடிக்கையாளர் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இந்த கேஒய்சி இன்னும் அப்டேட் பண்ணாமல் வைத்திருக்காங்களோ அவர்களுக்கு பத்தாம் தேதிக்குள்ள வருகின்ற பத்தாம் தேதிக்குள்ள செய்ய தவறுனால் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃபர்ஸ்ட் டெம்பரவரியாக ஹோல்டு பண்ணுவோம். ஆனால் அதனை தொடர்ந்து முழுமையாக அவருடைய வங்கி கணக்கு டீஆக்டிவேட் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் பேங்க் பிஎன்பியிலிருந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அப்போ இது பிஎன்பி வாடிக்கையாளருக்கு மட்டும்தானா, மற்ற வாடிக்கையாளர் கிடையாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த வங்கி வாடிக்கையாளர் இருந்தாலும் சரி, உங்களுடைய கேஒய்சி டீட்டெயில்ஸை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நீங்கள் அப்டேட் பண்ணி வைத்துக்கிறதும் அல்லது நீங்கள் வங்கிகளோட தொடர்பில் இருக்கிறதும் கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து முறையாக பராமரிக்கவும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை மோசடிகளிலிருந்து தவிர்க்கவும் உதவும். அப்படின்னால எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. பேங்கினுடைய இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.